சார் இதுக்கெல்லாம் மெயின் காரணம் எங்களா மாதிரி ஆளுங்க தான். இப்போ செவ்வாய் தோஷம் இருக்கிற ஒரு பெண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிற ஒரு ஆணை ஏன் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு அந்த தசாபுத்தி நடக்குதா? அந்த தசாபுத்தி நடக்கலைன்னா தாராளமாக கல்யாணம் பண்ணலாம். ஒரு பெண்ணோட ஜாதகம் என்ன வேணா இருந்துட்டு போட்டோம், செவ்வாய் தோஷம் இருக்கட்டும், ராகு தோஷம் இருக்கட்டும், மீன ராசி, தனுசு ராசி, மிதுன ராசி, கன்னி ராசி, இவங்க ஒரு ரெண்டாம் திருமணம் தான் அதில் இருக்கு. அவரோட விதிப்படி ரெண்டாம் திருமணம் தான் இருக்குன்னா அதை தான் பண்ணி ஆகணும்.
Arrow divine நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்க நபர் ஜோதிடர் ஆனந்த் அவர்கள். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கோம் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க
ரொம்ப நல்லா இருக்கேன். ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஆக்சுவலாக மோஸ்ட்லி வந்து திருமண வயதை தாண்டி போய் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆண்களாக இருப்பாங்க. பெண்களுமே இருக்காங்க. அதில் வந்து ஒரு ஆண்களை கம்பேர் பண்ணும்போது அதில் ஒரு பாதி பர்சன்டேஜ் வரைக்கும் பெண்களுமே இருக்காங்க. ஒரு வயது தாண்டி ஒரு முப்பது வயசை தாண்டி இன்னும் திருமணம் ஆகாதவங்களும் இருக்காங்க.
சார்? இதுக்கெல்லாம் மெயின் காரணம் எங்களா மாதிரி ஆளுங்க தான். ஏன்னா அவனுங்க எடுத்து பார்த்தும் போதே, அம்மா இதுக்கு ராகு தோசை இருக்குமா, செவ்வாய் தோசை இருக்குமா, இது வந்து அதே ஆளை தான் சேர்த்து வைக்கணுன்ற ஒரு ஒரு கேவலமான பொய்.
ப்ளஸ் இன்னொரு விஷயம், செவ்வாய் தோஷம் இருந்துச்சுன்னா ஒரு ஒரு பெண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு அப்படின்னா ஒரு ஆண் அல்ல அப் அப்படி கல்யாணம் பண்ணணும்னு சொல்றாங்க.
அதே செவ்வாய் தோஷம் உள்ளவங்க தான்
இல்லைன்னா அந்த ஆணோட தந்தை இருக்கக்கூடாது, தந்தை இல்லாம ஒரு ஆண் இருந்தாருன்னா அவரை போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அப் அப்படிலாம் அதெல்லாம் சும்மா சார்.
அதெல்லாம் உண்மையா?
ஒரு செவ்வாய் தோஷம் இருக்கிற ஒரு பெண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிற ஒரு ஆணை ஏன் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கன்னா, செவ்வான்றது ஒரு வீரியம், அவங்களுக்கு ரத்த ஓட்டம் அதிகரிப்பு அதிகமாக இருக்கும்.
ம்
ஆர்ஹெச் நெகட்டிவ்னு சொல்லுவாங்க அதை, அது வந்து அதிகமாக இருக்கும். அதே உள்ள ஆளை தேர்ந்தெடுத்து கல்யாணம் பண்ணும்போது அது ரெண்டுமே ஈக்குவல் ஆகிடும்,
ஆக்சுவலாக ப்ளஸும் ப்ளஸும் ப்ளஸ் ஆகிடும்ன்றீங்க.
அவ்வளோதான். அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் தப்பு. ஏன்னா ஒரு இவ இவனும் வீரியம் இவனும் வீரியம், அப்போ ரெண்டுத்தையும் சேர்க்கும் போது
ம் அதை மாற்றி சேர்த்தா மைனஸாக போய் முடிஞ்சிடும். ஸோ அது ஒரே மாதிரி சேர்க்கணும் அப்படிங்கிறக்காக தான்.
அந்த கான்செப்ட் தான் தவிர, ஆனால் அதுவும் வந்து பண்ணுறாங்க.
ம்
ஆனால் அதுவும் வந்து பண்ணலாம். ஆனால் அது செவ்வாய் தோஷத்துக்கு செவ்வாய் தோஷம் தான் சேர்க்கணுன்றது விதி கிடையாது.
ம் வேற ஏதாவது தோசை இருந்தால் கூட மாற்றி சேர்க்கலாம்.
மாற்றியும் பண்ணலாம்,
அதுக்காக ம்
மாற்றியும் பண்ணலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். அது தசாபுத்தி மெயினாக மென்ஷன் பண்ணணும் சார். அவங்களுக்கு அந்த தசாபுத்தி நடக்குதா? அந்த தசாபுத்தி நடக்கலைன்னா தாராளமாக கல்யாணம் பண்ணலாம். இப்போ செவ்வாய் தசையோ ராகு தசையோ கேது தசையோ இருந்தால், கேது தசை இருந்தால் கண்டிப்பாக கல்யாணம் நடக்காது. ஆனால் ராகு தசை இருந்தால் கண்டிப்பாக கல்யாணம் நடந்துடும். அதே போல் செவ்வாய் தோஷம் வந்து செவ்வாய் தோசை நடந்துச்சுன்னா அந்த இடத்துல டிஸ்டர்ப் பண்ணும், அந்த இடத்துல தள்ளி போகலாம்.
ம்
இப்போ ஒன்றும் இல்லை சார், இப்போ இருபத்தி ஏழு வயசு ஆயிடுச்சு. இருபத்தி ஏழு வயசுல செவ்வாய் தசை ஏழு வருஷம் நடக்கும். அப்போ முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் அவன் கல்யாணம் பண்ணாமல் இருக்க முடியுமா?
இருக்காங்களே சார். ம்
இருக்கிறாங்க சார். இருந்தாலும் முப்பத்தி நாலு வயசு ஆகுதுன்ற ஒரு ஃபீலிங் இருக்கும் இல்லையா பேரண்ட்ஸுக்கு?
கண்டிப்பாக இருக்கும்,
அப்போ அவனை கல்யாணம் பண்ணுன்ற ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா?
நிச்சயமாக இருக்கும்.
அப்போ என்ன பண்ணுவாங்க, எல்லாமே தடல் புடலாக சேர்ந்து ஒரு marriage பண்ணி அமகலமாக பண்ணி வச்சுருவாங்க பேரண்ட். அதுக்கப்புறம் அந்த செவ்வாய் தசை அந்த ஏழு வருஷ காலகட்டம் அவங்க பொறுக்க மாட்டாங்க. அந்த ஏழு வருஷம் காலகட்டத்தில் தான் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி பிரிவினை வந்து கோர்ட்டில் போய் நிற்கும்.
ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை தான் நிறைய பேர் மாற்றுறது. ம்.
அதில் தான் போய் மாட்டிக்கிறது. ஆனால் அந்த ஏழு வருஷத்துல எப்
அந்த ஏழு வருஷத்துக்குள்ளேயே வந்து திருமணம் பண்ணணும் அப்படின்னா அது அதுக்கான ஒரு விஷயங்கள் ஏதாவது பரிகாரம் பண்ணியோ இல்லை கரெக்டான பர்சன்ஸை தேடி தேடி ரெண்டு பேரும் சேர்த்து வச்சாங்கன்னா அவங்க வாழ்க்கை நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
கண்டிப்பாக உண்டு சார், கண்டிப்பாக நடக்கும்.
ம்.
இது எப்படின்னா, ஒரு பெண்ணோட ஜாதகம் என்ன வேணா இருந்துட்டு போட்டோம், செவ்வாய் தோஷம் இருக்கட்டும், ராகு தோஷம் இருக்கட்டும், என்ன தோஷமாக இருந்துட்டு போட்டோம், ஜல தோஷம் கிள தோஷம் ஏதாவது கண்ட கன்றா இருந்துட்டு போட்டோம், பையனுக்கும் அதே தோஷம் இருக்கட்டும், நமக்கு அது தேவையில்லை.
ம்.
இப்போ ரெண்டு ஜாதகத்தையும் நம்ம மேட்ச் பண்ணுறோம் இல்லையா, திருமண பொருத்துன்னு சொல்லிட்டு. இவங்க ஜாதகமும் வேணாம், அவங்க ஜாதகமும் வேணாம். திருமண பொருத்துக்குன்னு ஒரு மேட்ச் பார்த்து திருமண லக்கணம்னு ஒன்று குறிக்கிறோம். அந்த லக்கணத்தை கரெக்டாக குறிச்சிட்டோம்னா இந்த ரெண்டு தோஷமுமே வேலை செய்யாது.
ஆக்சுவலாக அந்த முகூர்த்தம் குறிக்கிறது, முகூர்த்த லக்கணம் குறிக்கிறது வந்து சரியா குறிக்கணுன்றது.
முகூர்த்த லக்கணம் கரெக்டாக குறிச்சிடணும். அதில் வந்து நீங்கள் குறிக்கும் போது இந்த இந்த பொண்ணோட கட்டத்தில் இந்த பொண்ணோட கட்டத்தில் பாவகிரகங்கள் இருக்கா பார்த்துக்கணும். அதே போல் அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு கிரக சூழ்நிலை இருந்தால் நீங்கள் முகூர்த்த லக்கணம் குறிக்கும் போது அதை கரெக்டாக குறிச்சிட்டோம்னா இது ரெண்டுமே வேலை செய்யாது.
ம்.
ஏன்னா சார், ஒரு ஆணும் பெண்ணும் இணையிற இடம் திருமண பந்தம். அந்த தாலி கட்டின நிமிஷத்துலேருந்து அவங்களுக்கு உண்டான கிரகங்களை அப்போ தான் ஆக்டிவேட் ஆகும்.
ம்.
அப்போ அந்த முகூர்த்த லக்கணம் குறிக்கும் போது நீங்கள் கரெக்டாக குறிச்சிட்டிங்கன்னா இந்த இந்த ஜாதகங்கள் ரெண்டுமே வேலை செய்யாது. இப்போ சார், ஒரு வீட்டில் கல்யாணம் பண்ணி அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் இருப்பாங்க, குழந்தை இல்லாமல் இருக்கும். பத்து வருஷம் இருக்கும், குழந்தை இல்லாமல் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க திருமண நாளை குறித்து பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சாம் பாவம் பாதிச்சிருக்கும். அந்த முகூர்த்தத்தை குறிக்கும் போது அந்த அஞ்சாம் பாவம் பாதிச்சதுனால தான் இப்போ ஆணுக்கும் அந்த வாரிசு உண்டு இருக்கும், பெண்ணுக்கும் அந்த வாரிசு இருக்கும் இவங்களோட ஜாதக கட்டத்தை பார்த்தீங்கன்னா. ஆனால் திருமண கட கடத்தை பார்த்தீங்கன்னா அங்கே அந்த அஞ்சாம் இடம் பாதிச்சிருக்கும். அதனால குழந்தை டிலே பண்ணும், டிலே ஆயிருக்கும்.
குழந்தை இல்லாம இருக்கும், டிலே ஆயிருந்திருக்கும். ம்.
இப்போ இது இப்போ இப்போ நம்ம இது ரெண்டுத்தையும் பார்க்கும்போது குழந்தை பாக்கியம் இருக்கும்போது ஏன் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் திருமண பொருத்தம் பா அந்த திருமண நாளை நீங்கள் மென்ஷன் பண்ணி அதுக்கு ஒரு கட்டத்தை போட்டு எடுத்தீங்கன்னா அதை கரெக்டாக காட்டி கொடுக்கும்.
அதுக்கு என்ன இப்போ இப்போ அது அது தவறா இருக்குன்னே வச்சுக்கோங்களேன். இப்போ குழந்தை இல்லை, இப்போ அவங்களுக்கு குழந்தை பிறக்கணும் அப்படின்னா அப்போ அவங்க என்ன பண்ணணும்?
அப்போ தான் இப்போ இவங்க இது இவங்களோட ரெண்டு பேர் கட்டத்துலேயும் அந்த அமைப்பு இருக்குது. அப்போ எங்கே டிலே பண்ண முடியும்னா, அப்போ திருமண முகூர்த்த நாள் குறிச்சதுல அங்கே அஞ்சாம் பாவம் பாதிச்சுன்னா அந்த அஞ்சாம் பாவத்தை அதிபதி எங்கே பாதிச்சிருக்கிறார்? இப்போ உதாரணமாக இப்போ நம்ம மிதுன லக்கணம்னு வச்சுங்க, அஞ்சாம் பாவம் வந்து சுக்கிரன், சுக்கிரன் போயிட்டு நீச்சமாயிட்டாருன்னு வச்சுங்களேன். அப்போ அவரோட நீச்சமாகிற இடம் புதனோட வீடு கன்னியில். அப்போ அந்த கன்னி மனையோட அதிபதி எங்கே இருக்காருன்னு பார்க்கலாம், புதன் எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். அங்கேயே இருந்துட்டா கூட குழந்தை பிறந்துடும், ஆனால் லேட்டாக பிறக்கும். ஆனால் அந்த புதன் போயிட்டு நீச்சமாயிட்டாருன்னா இங்கே தான் பஞ்சாயத்து வந்துடுது. அப்போது இப்போ மாதிரி இது இல்லை, நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பிறக்கும்.
இப்போ அதே மாதிரி நம்ம யார் யாருக்கெல்லாம் திருமணம் வந்து டிலே ஆகுதோ அவங்களோட ஜாதகத்தை பார்த்து அதுக்கு என்ன பிரச்சனைங்கன்னு சொல்லிட்டு நம்ம அனலைஸ் பண்ணி அவங்களுக்கான ஒரு தீர்வு கொடுத்துட்டோம்னா.
ஆமாம் சார், இப்போது நம்ம இவங்களை இங்கே தான் போகணும், இந்த கோயில் தான் போகணுன்ட்டு ஃபிக்ஸடு ஃபிக்ஸட் பண்ணி வச்சுருக்கோம் நாங்கள் ஜோசியருங்கெல்லாம்.
ம்.
கல்யாணம் ஆகலைன்னா கல்யாண பெருமாள் கோயிலுக்கு போகணும், திருமணஞ்சேரிக்கு போகணும், காளஹஸ்தி போகணும், இந்த மாதிரி. அது கிடையாது.
உங்களுக்கு அந்த கல்யாணத்துக்கு உண்டான ஏழாம் பாவம் எங்கே இருக்குது, அது ஏன் கெட்டு போச்சு? இன்னொரு விஷயம் சார், ரெண்டாம் பாவமும் ரெண்டு கூடியும் ஏழு கூடியும் சேர்ந்தும் உட்காரக்கூடாது. அது இன்னும் டிலே பண்ணிடும்.
ம்.
குடும்பஸ்தானாதிபதியும் ஏழு கூடிய மனைவிஸ்தானாதிபதியும் சேர்ந்து உட்காந்துட்டா அதுவும் டிஸ்டர்ப் பண்ணும். இதுதான் ஒரு ரீசன் இல்லை, இதுவும் டிஸ்டர்ப் பண்ணும். ரெண்டாவது, இந்த கார்னர் ராசிங்க இருக்கு இல்லையா, மீன ராசி, தனுசு ராசி, மிதுன ராசி, கன்னி ராசி, இவங்களுக்கு பொதுவாகவே இருபத்தெட்டு வயசுக்கு மேலே தான் கல்யாணம் ஆகும். நீங்கள் என்ன பண்ணாலும் தலைகீழ நின்னாலும் சரி, பெண்ணா இருந்தால் மீன ராசி, தனுசு ராசி, மிதுன ராசி, கன்னி ராசி, இந்த நாலு ராசிக்குமே லேடிஸ் வந்தால் டுவெண்ட்டி எயிட், ஜென்ஸ் வந்தால் தேர்ட்டி ப்ளஸ் தான்.
அதாவது மீன ராசி. ம். ம்.
நீங்கள் கன்ஃபார்மாக வச்சுக்கணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் அவங்க லைஃபும் ஸ்டாண்டர்டாக நிற்கும்.
ம். ஆ, திருமணத்துக்கு பிறகுதான் அவங்க வாழ்க்கையும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது.
இதுக்குள்ளே சேஞ்சஸ் ஆகும்.
ம்.
நீங்கள் இதுக்கு முன்னாடி நீங்கள் கல்யாணம் பண்ணீங்கன்னா அவங்களுக்குள்ள மனக்கசப்பு.
ஓ.
ஏன்னா இதுலேயும் வந்து ஒரு ட்விஸ்ட் இருக்குது. இந்த இவங்க இந்த நாலு பேருமே வந்து பஞ்சாயத்துக்காரங்க, ரெண்டு இவங்க நாலு பேருமே புதனும் குருவும். அதே போல் மீ மீனத்துலேருந்து புதனோட வீடு, தனுசுலேருந்தும் புதனோட வீடு, அதே போல் மீ மிதுனத்துலேருந்தும் புத குருவோட வீடு, கன்னிலையும் வந்து புதனோட குருவோட வீடு.
குருவோட வீடு.
இப்படி தான் பார்த்துக்கிறாங்க அவங்க. இது வந்து வந்து கார்னர் வீடு. இந்த கார்னர் வீட்டிலேருந்து நீ செலக்ட் பண்ணும்போது கண்டிப்பாக பஞ்சாயத்து தான்.
இந்த காரணம் காரணம் பஞ்சாயத்து தான் சொல்றீங்க.
நீங்கள் இவங்களுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி எயிட்டுக்குள்ளே நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அது பஞ்சாயத்தில் நடக்கும்.
திருமணம் வந்து டிலே ஆகுது அப்படின்னா அவங்களோட சுய ஜாதகத்தை அதில் சுய ஜாதகத்தை பார்த்து அதில் என்ன பிரச்சனைகள்னு சொல்லி அதை பார்த்து சரியாக அனலைஸ் பண்ணி அதுக்கான தீர்வை கண்டுபிடிச்சி அவங்க அந்த பரிகாரம் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு திருமணம் சீக்கிரம் நடக்க வாய்ப்பு இருக்குங்கிறது வந்து உங்களோட கருத்து.
ப்ளஸ்ஸு வாய் வாய்ப்பு இருக்குது. அதை சார் அதான் சொன்னேன் இல்லையா, ஒருத்தர் ரெண்டாம் திருமணம் தான் அதில் இருக்குது, அவரோட விதிப்படி ரெண்டாம் திருமணம் தான் இருக்குன்னா அதை தான் பண்ணி ஆகணும். அவங்க ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, இல்லை முதல் திருமணம் முதல் திருமணம் முதல் திருமணம்னு சொல்லி நாற்பத்தஞ்சு வயசில் கண்டிப்பாக அவங்க ரெண்டாம் திருமணம் தான் பண்ணுவோம், வேறு வழி கிடையாது.
ம்.
ஏன்னா பேரண்ட்டுக்கு வயசு ஆகிட்டே இருக்கும், இவருக்கு ஏதாச்சும் ஒரு வாழ்க்கை துணை தேடி வாங்கணுன்ற ஒரு எய்ம் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணுறது, ஏதோ ஒன்று கிடைக்கிறது வச்சு வாழ்க்கையை நடத்திட்டு போடா அப்படின்னு. ஏன்னா அவரோட விதி அதுதான். அதை வந்து எப்படின்னா கடைசி காலத்தில் தான் அவங்க புரிஞ்சுக்குவாங்க. நம்ம என்ன சொன்னாலும் வந்து, ஏன்னா ஜோதிடம் பொய்ன்றது ஒரு பக்கம், ஆனால் அது வந்து நம்பிக்கை தான்.
ம்.
அந்த நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் இதனோட நம்ம நம்ம கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டு அவங்களுக்கு இருக்கும். இது ஒன்றும் இல்லை சார், இப்போ நான் சொல்கிறேன்றதுக்காக நீங்கள் போய் செய்யக்கூடாது சார். நீங்கள் போங்க, எக்ஸாம்பிள் ஒரு முருகன் கோயில் போயிட்டு கும்பிட்டு வாங்க, அங்கே ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க, இல்லை அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இல்லையா நான் எதுவுமே செய்ய மாட்டேன்னா அங்கே உட்காந்துட்டாவது வாங்க ஒரு ஒன் ஹவர். ஏன்னா அங்கே அங்கே இருக்கிற வைப்ரேஷன், ஏன்னா உங்களோட கிரக நிலைகளை செவ்வாய் பாதிக்கப்பட்டால் அந்த முருகன் கோயிலுக்கு நாங்கள் போக சொல்கிறது எதுக்கு தெரியுமா? செவ்வாய் தான் முருகன். அதோட வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கணுன்றது தான். நீங்கள் முருகன் கொடுக்குறாருன்றது இல்லை,
வைப்ரேஷன் வைபை வந்து நம்ம ஃபீல் பண்ணணும்.
அவ்வளோதான். கிரக நிலைகள் மாறுது இல்லையா, அந்த கிரக நிலைகளுக்கு உண்டான பரிகாரம் அவர்கிட்ட இருக்கு. அவரு தான் இருக்கு. இப்போ நீங்கள் அவர்கிட்ட போயிட்டு வாங்கன்றோம். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஜோசியங்காரன் சொன்னான்றதுக்காகலாம் போகக்கூடாது. நம்மளோட வேதனைக்கும் நம்மளோட தேவைக்கும் போயிட்டு அங்கே போயிட்டு மனம் மாற ஒரு பொருளை கேட்கும் போது தான் கிடைக்கும்.
நிச்சயமா.
அதை வந்து இப்போ நீங்கள் ஒரு முறை போயிட்டு வர்றது அது வந்து கிடையாது. போயிட்டு வந்துட்டேன் கிடைக்கலன்றது வந்து தப்பு. அதை நீங்கள் தொடர்ந்தா போகணும், தொடர்ந்து போகணும். இப்போ நம்ம என்னத்தான் வெளியே போனாலும் வீட்டுக்குன்னு வரோம் இல்லையா? அப் நீங்கள் வாரத்தில் அட்லீஸ்ட் மாதத்தில் ஒரு நாள் நீங்கள் போயிட்டு வந்து பாருங்கள்.
கண்டிப்பா.
உங்களுக்கு கூட சொல்கிறேன், நீங்கள் ஏதாவது ஒரு கோயிலை செலக்ட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு பிடிச்ச கோயிலை. நீங்கள் மாதம் மாதம் போகிறீங்களோ இல்லை வாரம் வாரம் போயிட்டு வரீங்களோ, நீங்கள் தொடர்ந்து போங்க. தொடர்ந்து போயிட்டு ஒரு நாள் விட்டு ஒரு மாதமும் ஒரு ஒரு வாரமும் விட்டுட்டு போங்க. அதோட எஃபெக்ட் உங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக தெரியும் சார்.
ம், ம், ம். ம், ம்.
என்னடா இதுன்னு. ஆனால் அதோட ரிசல்ட் என்னன்னா அதுக்கப்புறம் தான் தெரியும். ஓ, நம்ம இன்னைக்கு அங்கே போலியோ, அதோட தாக்கம் தானே இது.
அதனால அது தாக்கம் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் நமக்கு கிடைச்சது.
கண்டிப்பாக கிடைக்கும்.
கண்டிப்பா. இப்போ நைன்டிஸ் கிட்ஸ் வந்து அவங்களோட சுய ஜாதகத்தை பார்த்து ஒரு நல்ல ஜோதிடரை கொடுத்து சீக்கிரம் திருமணம் நடக்கணும் அப்படின்னா அதுக்கான என்ன பிரச்சனைகளோ அதை வந்து
அதுக்குண்ட ஆமாம் சார், அதுக்கு உண்டான சொல்யூஷன் சொல்லலாம்.
ம்.
ஆனால் ஒரு சிலருக்கு என்ன தான் பண்ணாலும் அதுக்கு திருமண அந்த திருமண அமைப்பே இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ஸோ அதுக்கான நிவர்த்திகளை பார்த்து சீக்கிரம் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
ஆமாம்,
இப்போ நிறைய விஷயங்கள் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. நைன்டிஸ் கிட்ஸ்லாம் அதை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் கொடுத்த அந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்ப நன்றி.
Arrow divine சேனலுக்கும் வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.